இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பெல் நிறுவனத்தில் அம்மோனியா கசிவால் இருபத்தேழு பேர் மருத்துவமனையில் அனுமதி. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மருத்துவர்கள் பாதுகாப்பு நடவடிக்கையில். சுவிஸ் இராணுவத்திற்கு கூடுதல் நிதி. அரசாங்கத்தின் பிற பகுதிகளிலிருந்து நிதி மாற்றங்கள். மோசடி ஒன்றில் சிக்கிய முதியவர் போலீஸ் அதிகாரி என கூறி பத்தாயிரம் பிராங்குகளை ஏமாற்றிய திருடன். தஞ்சம் கோர்வோரின் நடத்தையை கட்டுப்படுத்தும் புதிய சட்ட திருத்தங்கள். பிரதிநிதிகள் சபை சட்டத்திருத்தங்களுக்கு அனுமதி. வெளிவந்த உலகின் தலைசிறந்த நாடுகள் பட்டியல். மூன்றாவது முறையாக முதலிடம் பிடித்துள்ள சுவிட்சர்லாந்து. சூரிச் விமான நிலையத்தில் இருபத்து மூன்று வயதான பிரேசிலிய பெண் கைது. ஆறு கிலோ கொக்கைன் பறிமுதல் செய்த போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October ஐந்து, சன்ட் யாக்கோப்ஸ் ஹாலே, பாசலில்.
For tickets, ticket corner dot C H மற்றும் சுழியம் நான்கு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு ஏழு ஒன்பது நான்கு ஐந்து.
செயலிலுள்ள இறைச்சி நிறுவனமான பெல் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு கட்டிடத்திலிருந்து சுமார் ஐந்து லிட்டர் அமோனியா கசிந்தது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பரிசோதித்து அதில் இருபத்தி ஏழு பேர் மேலதிக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அமோனியா கசிவின் விபரங்கள் குறித்து தீயணைப்புத் துறையினர் ஊடகங்களுக்கு வழங்கிய தகவலின்படி, இந்த கசிவினால் உயிருக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை என உறுதிப்படுத்தினர். மேலும் எழுபத்தைந்து தீயணைப்பு வீரர்கள் கட்டிடத்தை காற்றோட்டம் செய்யும் பணியில் ஈடுபட்டதுடன் அமோனியாவின் தாக்கத்தை குறைக்க அமோனியாவில் தண்ணீர் கலக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு நிலைமையை கட்டுப்படுத்தினர். முந்தைய ஆண்டில் பெல் நிறுவனத்தில் இதேபோன்று மற்றொரு அம்மோனியா கசிவு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் இராணுவம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு வரையிலான ஆண்டுகளில் நாலு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை கூடுதலாக பெற்றுக்கொள்ளும் என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினம் பிரதிநிதிகள் சபை இந்த அதிகரிப்புக்கு ஒப்புக்கொண்டது எனவும் செனட் இதற்கு ஏற்கனவே ஆதரவு அளித்தது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மற்றும் இந்த கூடுதல் பணமானது அரசாங்க பட்ஜெட்டின் பிற பகுதிகளிலிருந்து பெற்றுக் கொள்ளப்படும் என கூறப்படுகின்றது. அரசாங்கம் முதலில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு வரை இராணுவத்திற்கு இருபத்தைந்து புள்ளி எட்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலவிட திட்டமிட்டிருந்தது. ஆனால் ஜூன் மாதம் அரசாங்கமும் இடதுசாரி கட்சிகளும் அதற்கு எதிராக இருந்த போதிலும் இந்த வரம்பை இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு பில்லியனாக உயர்த்த செனட் வாக்களித்தது. தற்போது பிரதிநிதிகள் சபை நேற்றைய தினம் இந்த அதிகரிப்பை ஆதரித்தது. அதாவது நூற்று பத்து வாக்குகள் ஆதரவாகவும் எழுபத்து எட்டு எதிராகவும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூடுதல் செலவுக்கு எப்படி பணம் செலுத்துவது என்பது குறித்து ஒரு பெரிய விவாதம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. இறுதியில் சர்வதேச வளர்ச்சி உதவியை குறைப்பதன் மூலமும் எல்லை காவலர்கள், மத்திய போலீஸ் போன்ற ஊழியர்களுக்கான செலவுகளை குறைப்பதன் மூலமும் இராணுவத்தை மிகவும் திறமையானதாக மாற்ற முடியும் என கூறப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வழக்கமான கூட்டங்களுக்கு செல்லும் வரிப்பணத்தில் சிலவற்றை எடுத்துக்கொள்வதன் மூலமும் பணத்தை சேமிக்க முடியும் என அவர்கள் முடிவு செய்ததாக தெரிய வருகின்றது. ஷாஃப் ஹவுசன் கண்டோனை சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயது முதியவர் ஒருவரை போலீஸ் அதிகாரியாக நடித்து மோசடிக்காரர் ஒருவர் ஏமாற்றியுள்ளார். செப்டம்பர் பன்னிரண்டாம் தேதி யூரோபோல் அதிகாரியாக தன்னை அறிமுகம் செய்து தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு குற்றவாளி முதியவரை பத்தாயிரத்து ஐநூற்றி பதினான்கு பிராங்குகளை ஆன்லைன் மூலமாக பணத்தை அனுப்புமாறு கட்டாயப்படுத்தினார். இதனால் வேறு வழியில்லாமல் பணத்தை அனுப்பினார். அந்த முதியவர் அந்த பணத்தை அனுப்பிய பிறகே இது ஒரு மோசடி என்று உணர்ந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக ஷாஃப் ஹவுசன் போலீசார் ஏமாற்றப்பட்டவரின் தகவல்களை அறிவித்து வயதானவர்களுக்கு இந்த மாதிரியான மோசடிகளை எச்சரிக்குமாறு பொதுமக்களை வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நேற்றைய தினம் பிரதிநிதிகள் சபையில் தஞ்சம் கோர்வோர் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட பல திருத்தங்களுக்கு ஆதரவாக நூற்று நான்குக்கு எண்பத்து ஏழு என்ற கணக்கில் வாக்களித்தது. இவை புகலிட மையங்களில் வசிப்பவர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து முன்மொழிவுகளுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டதுடன் தஞ்சம் கோரும் மையங்களைச் சுற்றியுள்ள மண்டலங்கள் விரிவாக்கப்பட வேண்டும் எனவும் தஞ்சம் கோருவோரின் நடத்தை பொதுப் பாதுகாப்பு ஆபத்தை விளைவிக்கும், இதனால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்க அனுமதிக்கப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டது. கூடுதலாக புலம்பெயர்வுக்கான மாநில செயலகத்தின் ஊழியர்கள் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை உறுதிப்படுத்துவதற்காக தஞ்சம் கூறுபவரிடமிருந்து செல்போன்கள் போன்ற மின்னணு சாதனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த இந்த மசோதா வாக்கெடுப்புக்காக செனட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
U S News and World Report என்னும் அமைப்பு ஆண்டுதோறும் உலகின் தலைசிறந்த நாடுகள் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. அந்த பட்டியலில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக சுவிட்சர்லாந்து முதலிடம் பிடித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் உயர் வாழ்க்கைத் தரம், பொருளாதார நிலைத்தன்மை, கல்வி அமைப்பு, சிறந்த பாதுகாப்பு மற்றும் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான சமநிலையை சீராக பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் என்னும் ஐந்து விடயங்களால் உலகின் தலைசிறந்த நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம் வகிக்கிறது. அத்துடன் குறைவான வேலையின்மை மற்றும் உலகின் தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள், உலகிலேயே குற்றச்செயல்கள் குறைவான நாடு என்ற சிறப்பையும் சுவிட்சர்லாந்து கொண்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் கண்டோனல் போலீசார் வியாழக்கிழமை காலை சூரிச் விமான நிலையத்தில் ஒரு பெண்ணை கைது செய்தனர். குறித்த பெண் பிரேசிலின் சாவ் பாலோவிலிருந்து சூரிச்க்கு வந்து சூரிச் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட திட்டமிட்டிருந்தார். அப்போது பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தபோது ஒரு சூட்கேஸில் சுமார் ஆறு கிலோ கொக்கைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்து போலீசார் அப்பெண்மணியை கைது செய்தனர். சூரிச் காண்டோனல் காவல்துறையின் அறிக்கையின்படி இருபத்து மூன்று வயதான பிரேசில் பெண்மணி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணையின் பின்னர் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார் என குறிப்பிட்டனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.